எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அம்மியில் தக்காளி சட்னி அரைப்போம். அதோட டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஒரு டைம் வந்து மிக்சியில் அரைச்சி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதுக்கு சின்னதாக ஒரு தாளிக்க சட்டி வச்சுட்டு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 4 மிளகாய் வத்தலை நல்லா வந்து வதக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இதை தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கலாம். இந்த உளுந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா வந்து போட்டுக்கலாம், இல்லைன்னா இதை ஸ்கிப் கூட பண்ணிடலாம். அதுக்கடுத்து 10 வெள்ளைப்பூடை வந்து உரித்து இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சின்ன வெங்காயத்தையும் ஒரு 15 சின்ன வெங்காயம் உரித்து நம்ம போட்டுடலாம். அதுவுமே வந்து நறுக்க வேண்டாம், அப்படியே முழுசாகவே வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து மல்லி இலை சேர்த்துட்டு இதை நல்லா வந்து பொன்னிறமாக வதக்கி எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக தக்காளி சேர்க்கணும். இந்த தக்காளியை வந்து நம்ம கட் பண்ணி போடாமல் முழுசாகவே வந்து போட்டுடலாம். ரெண்டு தக்காளியுமே அதே எண்ணெயில் நல்லா வந்து வதக்கி எடுக்கணும். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வதங்கிட்டு இந்த தோலெல்லாம் உறிஞ்சி வரும்ல, அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இந்த தக்காளியையும் நம்ம எடுத்து ஆற வச்சு வச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஆற வச்சதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் தக்காளியை தவிர மற்ற எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம கல்லுப்பு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து அரைச்சிடலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற 2 தக்காளியும் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். இதை ரொம்ப மையாக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு வந்து அம்மியில் அரைச்ச மாதிரியே வந்து இருக்கும். இதுக்கு நம்ம கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டு நல்லெண்ணெயில் தாளித்து ஊற்றிடலாம். ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா தக்காளி சட்னி ரெடி ஆயிரும். இந்த தக்காளி சட்னி எப்பயும் போல் அரைக்கிற தக்காளி சட்னி இல்லாமல் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த தக்காளி சட்னிக்கு தோசை முருகலாக சுடாமல் இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் மெத்தடில் சுட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.